வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அயலை மீன் வாங்கியிருக்கேன் பாருங்கள். பொரிக்கவும் குழம்பு வைக்கவும் கழுவி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கடுகு தாளிச்சிட்டு மண் சட்டியில் வந்து வெங்காயம் போட்டு வசக்கிட்டு இருக்கேன். நான் இப்படி குழம்பு வைக்க மாட்டேன், ஆனால் மற்றபடி அரைச்சி ஊற்றி தான் வைப்பேன் கன்னியாகுமரி மாவட்ட ஸ்டைலில். இப்போ வந்து தக்காளி, பச்சை மிளகாத்தூள் கூட மஞ்சள் தூள் சேர்த்து போட்டு வசக்கியேன் பாருங்கள். நல்லா வசங்கின முன்னாடி வெட்டி வச்சுருக்கேன் மீன் துண்டு. சென்னையில எல்லாம் எல்லாருமே வந்து குழம்பு கொதித்த பின்னாடி மீன் துண்டை போடுவாங்க. நாங்கள் ஆனால் மீன் துண்டையை சேர்த்து போட்டு தான் வேக வைப்போம் பாருங்கள். அரைச்சி வச்சுருக்கேன் அரைப்பு, தேங்காய் அரைப்பு. அதில் வந்து ஜீரகமும் சின்ன வெங்காயம் பூண்டும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்படியே கொஞ்சோண்டு புளி தண்ணியும் ஊற்றி மிளகாத்தூள், மல்லித்தூள், இன்றைக்கி வந்து ஃபிஷ் கறி மசாலா யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா இருக்கும் ஆனால் டேஸ்ட்டு. ஃபிஷ் கறி மசாலாவும் போட்டுட்டு உப்பும் போட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். நல்லா கொதிச்சுட்டு வேகுது பாருங்கள். அது வெந்துட்டு இருக்கும்போது இங்கே பொரிக்க வச்சுருந்தேன்ல பொடி உப்பு கொஞ்சோண்டு, மிளகாத்தூள், ஃபிஷ் ஃப்ரை மசாலா இது போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும் பாருங்கள். அதுக்கு சாந்து பூசிட்டு இருக்கேன். நல்ல சாந்து எங்கும் அதோட உள் பகுதி எங்குமே சாந்து பூசணும். பூசி அதை ஊற வச்சுட்டு இங்கே வந்து குழம்பு கொதிச்சுட்டு கொதித்து அதை இறக்கி வச்சேன் பாருங்கள். நல்லா வெந்துட்டு அரை மணி நேரத்துக்கு மேலே வெந்துட்டு இப்போ வந்து ஊற வச்சுருக்க பொரிக்க வச்சுருக்க மீனை வந்து இது வந்து ஆப்பச்சட்டி பாருங்கள். இதை வந்து ஆப்பம் இலகாத்தாண்டு தான் மீன் பொரிக்க எடுத்துருக்கேன். நல்ல எண்ணெய் சூடான முன்னாடி ஒவ்வொரு அயலை மீனாட்டு போட்டு பொரித்து எடுக்கணும் பாருங்கள். அது திருப்பி போடணும். நல்லா பொரிஞ்சிட்டுனா திருப்பி போடும்போது உடையாது பாருங்கள். வெந்துட்டு அப்படியே எடுத்து தட்டத்தில் மாற்றி வச்சுட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு வைப்போம். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு சோறு கொடுக்க போகிறேன். மணி 2 ஆகுது. குழந்தைங்களுக்கு இனி சாப்பாடு எடுத்து கொடுத்துட வேண்டியதான். சோறு, மீன் குழம்பு, வெங்காயம் தக்காளி போட்ட மீன் குழம்பு.